ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இந்த பதிவோட தலைப்பு பார்த்துருப்பீங்க, என் கையை பிடித்துக்கொள் விட்டு விடாதே. இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும், நம்பிக்கையோடு இருங்க. சாயோட கைகள் உங்களுக்காக எப்போதுமே காத்துக்கிட்டு இருக்கு. அவரோட கையை பிடிச்சிக்கோங்க, விட்டுறாதீங்க. அவர் பார்த்துக்குவார் எல்லாத்தையும். உங்கள் கைக்கு அப்பாற்பட்ட விஷயத்தை அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. உங்கள் சக்திக்கு உட்பட்டு முயற்சி பண்ணுங்கள். சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை, உங்கள் கைக்கு மீறின விஷயங்களை அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. அவரோட பாதத்தில் சரணடைஞ்சிருங்க, அவர் பார்த்துக்குவார். நம்புங்க, உங்களோட பிரார்த்தனைகள் நிறைவேறணும்னு நம்புங்க, நிச்சயமாக நிறைவேறும். உங்களோட நம்பிக்கை மட்டும்தான் உங்களை வந்து பாதுகாக்கும். அதை என்றைக்கும் மறந்துடாதீங்க. அப்புறம் இந்த பதிவில் ஒரு முக்கியமான விஷயம் வந்து பார்க்க போகிறோம். அதாவது தெரிஞ்சுக்க போகிறோம், கடவுள் பக்தி ஒருத்தரை எப்படி பாதுகாக்கும், கடவுள் பக்தி மட்டும் போதுமா, ஒருத்தரை வந்து நல்ல நிலைமைக்கு வந்துடுவானா, அதையும் தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த பக்தி எப்படி இருக்கணும் அதையும் தெரிஞ்சுக்க போகிறோம். சுக்ரீவன் நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். அதே மாதிரி விபீஷணன் நல்லா தெரியும். அவங்களோட சகோதரர்கள், சுக்ரீவனோட அண்ணன் பேர் வந்து வாலி, நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி விபீஷனோட அண்ணன் வந்து ராவணன். இப்போ இவங்க 4 பேர் இருக்காங்க. இப்போ சுக்ரீவன், வாலி, அதே மாதிரி விபீஷணன், ராவணன். ராவணன் வந்து ராமனால் வந்து வதம் செய்யப்படுகிறார். அதே மாதிரி சுக்ரீவனோட அண்ணன் வாலியும் வந்து ராமனால் வந்து வதம் செய்யப்படுகிறார். இப்போ சுக்ரீவனையும் வாலியும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ராமாயணம் படித்தவங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக. இப்போ சுக்ரீவன், வாலி, இப்போ இதில் வாலி வந்து பார்த்திங்கன்னா கிஷ்கிந்தாவோட அரசனாக இருக்கார். அவரை வந்து ராமன் வந்து வதம் செய்ததுக்கு அப்புறம் தான் வந்து சுக்ரீவனுக்கு வந்து ஆட்சி பொறுப்பு வந்து கிடைக்கிது. அதான் அரசனாக வந்து முடிசூடப்படுறாரு. சுக்ரீவன் வந்து ராமனுக்கு வந்து உதவி செய்கிறாரு. இந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட்டு அந்த மாதிரி தான் நம்ம வந்து படிச்சிருக்கோம். ஆனால் இதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்குது. சுக்ரீவனுக்கும் வாலிக்கும் உண்டான வித்தியாசங்கள் இருக்குது. வாலியும் வந்து கடவுள் பக்தி ரொம்ப அதிகம். வாலி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாள் ஒரே டைமில் ஒரே நாளில் வந்து என்ன பண்ணுவாராம், சாலகிராம கல்லெல்லாம் இருக்குல்ல, சாலகிராம கல் நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு சொல்லியிருக்கேன் நான். நம்ம வந்து சாலகிராம கல் 100 கல்லுக்கு மேலே நம்ம சேனல் மூலமாகவே வெளியே பக்தர்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம். நிறைய பேர் வாங்கியிருக்காங்க, 100 பேருக்கு மேலேயே வாங்கியிருக்காங்க. முக்திநாத்தில் மட்டும்தான் கிடைக்கும் அது. இமயமலைக்கு மேலே 4000 அடி உயரத்தில் அந்த முக்திநாத்தில் அந்த கண்டகி நதியில் மட்டும்தான் சாலகிராம கல் வந்து கிடைக்கும். அந்த சாலகிராம கல்லே வந்து பெருமாளோட அம்சம்தான் அது. பத்மநாப சாமி கோவிலேருந்து நிறைய கோவில்கள் பார்த்திங்க அப்படின்னா அங்கே இருக்க மூலவர் பெருமாள் வந்து சாலகிராம கல்லால் தான் செஞ்சுருப்பாங்க. இந்த பத்மநாப சாமியெல்லாம் பார்த்திங்கன்னா 12,008 கல்லோ என்னமோ அந்த கல்லால் தான் செஞ்சுருக்காங்க. அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு இது. அது கல்லுன்னு சொல்லக்கூடாது, பெருமாளோட விக்கிரகம்னே சொல்லுவாங்க. பெருமாள் தான் சாலகிராம கல். அந்த சாலகிராம கல்லுக்கு வாலி வந்து அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருப்பார். அது எப்படிலாம் அந்த பூஜை பண்ணுவார்னா, ஒரே நாளில் காலையில் வந்து பத்ரிநாத்தில் பண்ணுவாராம். அப்புறம் அதே நாளில் அங்கேருந்து துவாரகைக்கு வந்து துவாரகையில் செய்வாராம். அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து ராமேஸ்வரத்தில் வந்து செய்வாராம்.
அவங்க எல்லாம் வானரம் தானே, ஒரே தாவு தானா. வாலி வந்து ரொம்ப அதீத சக்தி படைத்தவர். அவர் முன்னாடி யாராவது நின்னாங்கன்னா எதிர்த்த மாதிரி யார் நிற்கிறாங்களோ அவங்களோட பாதி பலம் வந்து வாலிக்கு வந்து போயிடும். அந்த மாதிரி வந்து ஒரு வரம் வாங்கினவர் அவர். எதிர்த்த மாதிரி யாராவது நின்னாங்கன்னா எதிர்த்து யார் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு இருக்கிற அந்த முழு பலத்தில் பாதி பலம் வந்து வாலிக்கு வந்து போயிருமா. அப்படிப்பட்ட ஒரு வரம் வாங்கினவர் அவர். வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு முறை வந்து ராவணன் கூட வந்து சண்டை நடக்குது. நிறைய பேருக்கு இது வந்து தெரிஞ்சிருக்காது. ராவணன் வந்து எப்படியாவது வாலியை வந்து கொண்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது, ஆனால் வாலிக்கு முன்னாடி போய் நிற்க முடியாது. நின்னோம்னா ராவணனோட பாதி சக்தி வாலிக்கு வந்து போயிடும். என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது, சரி நம்ம எப்படியாவது வந்து வாலியோட வாலை பிடிச்சிருவோம், வாலை பிடிச்சி பின்னாடி இருந்து அவனை வந்து நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்ன பண்ணுறாரு, வாலை பிடிக்கிறாரு. வாலி என்ன பண்ணிட்டாரு, தன்னோட வாளாலேயே ராவணனை வந்து அப்படியே சுற்றிட்டாராம். சுற்றி கட்டிட்டு ஒரே ஜம்ப்பு. அவர் பாட்டு அன்னைக்கு என்னைக்கு செய்யணும்ல, சாலகிராம மக்களுக்கு வந்து அபிஷேகம் செய்கிறதுக்காக என்ன பண்ணிட்டாரு, பத்ரிநாத் போயிட்டார். அங்கேருந்து ஒரு தாவு தாவி அப்படியே வந்து துவாரகையில் வந்து பூஜை பண்ணுறாரு. அங்கேருந்து திரும்ப ஒரு தாவு தாவி ராமேஸ்வரத்துக்கு வராரு. இப்போ என்னன்னா இவர் மாட்டிக்கிட்டார், ராவணன் வந்து மாட்டிக்கிட்டாரு. மாட்டிக்கிட்டு ஐயோ வாலி என்னை விட்டுடா, உன்னை முடியலடா, இப்படி நீ பாட்டு குதிச்சு குதிச்சு போயிட்டு. ராவணன் இவங்கெல்லாம் வானரம் வந்து அதீத பலம் கொண்டவங்க, அதுவும் வாலியெல்லாம் வந்து. அதனால் ஒரே தாவு தான், அங்கேருந்து இங்கே, இங்கேருந்து இங்கேன்னு தாவி தாவி போய்கிட்டே இருக்கவும் இவரால் முடியலை. கதற ஆரம்பிச்சிட்டாராம், என்னை விட்டுறா, நான் ஓடி போயிறேன்டா, நான் வந்து இலங்கைக்கே ஓடிறேன்னு சொல்லிட்டு கேட்கவும் அப்புறம் வாலி வந்து தன்னோட வாளை வந்து விடுவிக்கவும் வந்து ராவணன் வந்து கிளம்பி போனாராம். எதுக்காக சொல்கிறேன்னா, இவ்வளவு சக்தி வாய்ந்தவர், இந்த அளவுக்கு வந்து பூஜைகள் வந்து செய்கிறவர், ஆனாலும் கூட வாலி வந்து வதம் செய்யப்பட்டார். எதுக்காக அப்படின்னா, நம்ம எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்கோம், ஏதோ வந்து அவரோட அண்ணன் வந்து சுக்ரீவன் வந்து ராமனுக்கு வந்து உதவி செய்கிறாங்க, அதனால ராமன் வந்து கைமாறா வந்து வாலியை வந்து வதம் செய்துட்டாரு அப்படின்னு மாதிரி நம்ம வந்து படிச்சிட்டோம். ஆனால் அது வந்து உண்மை கிடையாது. ஆனால் சுக்ரீவனோட அன்பும் அந்த பக்தியும் எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா, ராமனிடத்தில் அதீத அன்பு, அதீத பக்தி. அந்த பக்தி எப்படின்னா, சும்மா ஏதோ ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி கிடையாது. ராமா, நான் வந்து உனக்கு வந்து உதவி செய்கிறேன், அதாவது உன்னோட மனைவி எங்கே இருக்காங்கன்னு தேடி கண்டுபிடிச்சி உனக்கு வந்து நான் வந்து உதவி பண்ணுறேன், மீட்டு எடுப்பதற்கு வந்து உதவி செய்கிறேன், அந்த மாதிரி அக்ரிமெண்ட் கிடையாது. சுக்ரீவனோட அன்பும் பக்தியும் ராமனிடத்துல வந்து எப்படி இருந்துச்சுன்னா, சீத்தையை வந்து கண்டுபிடிச்சி கொடுக்கறதா வாக்கு கொடுக்குறாரு. வெறும் வாக்கு கிடையாது, அதீத பக்தி, அன்பு, எப்படியாவது ராமனுக்கு வந்து உதவி செய்தரணுங்கிற அந்த ஒரு எண்ண ஓட்டம் மேலோங்கி இருக்கு. அது எப்படின்னா, நாலா பக்கமும் தன்னோட வானர சேவைகளை வந்து அனுப்பி வைக்கிறாரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பொறுப்பு கொடுத்து, மேற்கு நோக்கி ஒருத்தங்களை, வடக்கு நோக்கி ஒருத்தங்களை, கிழக்கு நோக்கி ஒருத்தங்களை, ஒரு ஒரு குரூப்பாக அனுப்பி வைக்கிறாரு. தெற்கு நோக்கி வாயு புத்திரனான அனுமனை அனுப்பி வைக்கிறாரு.
நாலா பக்கமும் அனுப்பி வச்சுட்டாங்க. ஒவ்வொரு பக்கத்துல இருந்தும் செய்திகள் வந்துக்கிட்டே இருக்குது. கிழக்கு பக்கத்து போனவங்க இல்லை, அங்கே வந்து சீத்தை இல்லை, கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லிட்டாங்க. மேற்கு நோக்கி போனவங்களும் வெறும் கையோடு திரும்பி வராங்க, எந்த ஒரு நல்ல செய்தியும் இல்லை, சீதா எங்கே இருக்காங்கன்னு தெரியல. வடக்கு நோக்கி போனவங்களுக்கும் அதே தான் நடக்குது. சீதா எங்கே இருக்காங்கன்னு தெரியல, அவங்களாலையும் கண்டுபிடிக்க முடியல. என்னடா செய்யறதுன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காரு. ஐயோ, நம்ம ராமனுக்கு வந்து வாக்கு கொடுத்துட்டோமே, அவர் எப்படியாவது நம்ம வந்து உதவி செய்தாகணுமே. தெற்கு நோக்கி போயிருக்க அனுமன் இடத்திலிருந்து நல்ல செய்தி வரலை அப்படின்னா, என்னால் கண்டுபிடிச்சி கொடுக்க முடியல, நான் வந்து ராமனுக்கு உதவி செய்ய முடியலன்னா ராமனுக்கு நான் வந்து என்னோட உயிரையே மாய்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன ஓட்டங்கள் ஓடிட்டு இருக்கு. அனுமன் மட்டும் அந்த செய்தியோட வரலை அப்படின்னா, சீதாதேவியை கண்டுபிடிச்சி இவங்க இங்கே தான் இருக்காங்கன்னு அந்த செய்தியோட வரலை அப்படின்னா, சுக்ரீவன் வந்து தன்னோட உயிரையே மாய்த்து கொண்டிருப்பார், ராமனுக்கு உதவி செய்ய முடியலேன்னு சொல்லிட்டு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அன்புக்கும் அந்த அன்போடு சேர்ந்த பக்திக்கும் வெறும் பக்திக்கும் உண்டான வித்தியாசம் என்னங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாலியும் எப்படி நல்லா கடவுள் பக்தி உள்ளவர் தான், சால கிராமத்துக்கு அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஆனால் சுக்ரீவன் இந்த அளவுக்கு பயபக்தியோடையும் கூட அன்போடையும் இருக்கார். கடவுளிடத்தில் தான் வணங்கும் கடவுளிடத்தில் அந்த அளவுக்கு அன்பு, எப்படியாவது உதவி செஞ்சிடணும், நான் ஏதாவது ஒரு சேவை செய்யணும் ராமனுக்கு, அந்த சேவை செய்ய முடியல அப்படின்னா இந்த வாழ்க்கை எனக்கு எதுக்கு, நான் என்னோட வாழ்க்கையை மாய்த்துக்கிறேங்கிற மாதிரியான எண்ண ஓட்டத்தோடு அவர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். இதுவும் ஒரு காரணம். எதற்காக ஒருவருக்கு மரணத்தை கொடுத்து அந்த வதம் செய்து ஒருவருக்கு நன்மையை பயக்கிறார் கடவுள் அப்படின்னா அதுக்கு பின்னாடியும் 1008 காரணங்கள் இருக்குது. அதே தான் சுக்ரீவனுக்கும் விபீஷணனுக்கும் ராவணனுக்கும் உண்டான அந்த வித்தியாசமும் அதே தான். விபீஷணனும் வந்து ஏதோ இங்கே வந்துட்டாரு, ராமன்ட்ட வந்து வந்துட்டாருன்னு கிடையாது. அன்பு, நேர்மை, எங்கே வந்து உண்மை இருக்குது, இது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்னதான் தன்னோட அண்ணனாக இருந்தாலும் அவர் செய்கிறது தவறு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து வந்தார். இந்த மாதிரி நிறைய வித்தியாசங்கள் இருக்குது ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாடியும். இந்த நம்ம ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரியில் கூட நம்ம இதை படிச்சிருப்போம். சுக்ரீவனின் அன்பினாலேயே விபீடனன் அரசன் ராமனின் நட்பை பெற்றான். சுக்ரீவன் அவர் வந்து அந்த அளவுக்கு வந்து ராமன் மேலே வந்து அந்த அளவுக்கு அன்போடு இருந்தார், உண்மையாக இருந்தார். அவருக்காக தன்னோட உயிரையும் கொடுப்பதற்கு தயாராக இருந்தார். அவரோட அன்பை பெற்றதால தான் விபீஷணன் ராவணனோட தம்பியும் வந்து ராமனோட நட்பை பெற்றார். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொரு புராதன கதைகளுக்கு பின்னாடியும் வந்து ஒவ்வொரு கடவுளோட அவதாரத்துக்கு பின்னாடியும் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. கடவுள் எதுக்காக வந்து அவதாரம் எடுத்து வராரு, ஒவ்வொரு விஷயத்துலேயும் ஒவ்வொரு தருணத்துலேயும் வந்து அவர் செய்கிற அந்த ஒவ்வொரு வேலையிலையும் வந்து மக்களுக்கு, நம்மளை மாதிரி உள்ள மக்களுக்கு, சாதாரண ஒரு மக்களுக்கு வந்து ஒவ்வொரு பாடத்தை வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு தெய்வ பிறவிகளும் வந்து அதுக்காக தான் வந்து ஒவ்வொரு யுகத்துலேயும் வந்து அவதாரம் வந்து எடுத்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம சாயோட அவதாரம் நோக்கம் நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். இந்த கலியுகத்தில் நாம ஜபம் மட்டும்தான் நம்மளை காப்பாற்றும். எல்லோரிடத்தும் நம்ம வந்து அன்பாக இருக்கணும். யாருக்கும் நம்ம உதவி செய்ய முடியலைனாலும் உதவி கேட்டு வரவங்களை நம்ம துன்புறுத்தக்கூடாது, அவமானப்படுத்தக்கூடாது, அவங்கள அலட்சியப்படுத்தக்கூடாது.
இந்த மாதிரி நம்ம நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம எல்லாரும் நல்லா தெரிஞ்சுக்கணும். என்றைக்குமே நம்ம வந்து உண்மையான ஒரு பணக்காரன் யாருன்னா, கடவுளுக்காக, நம்ம வணங்குற தெய்வத்துக்காக, நம்மளோட குருவுக்காக யார் யாரெல்லாம் நேரத்தை செலவிட முடிகிறதோ அவங்க தான் உண்மையான பணக்காரங்க. அதை தான் குருவும் விரும்புகிறாரு, கடவுளும் அதான் விரும்புகிறாங்க. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நிறைய நண்பர்கள் என்னால் அன்னதானம்லாம் செய்ய முடியலையே, இந்த கோவிலுக்கெல்லாம் வந்து ஏதாவது உதவி செய்யலான்னு பார்த்தா முடியலையே, யாருக்கும் எந்த உதவியும் செய்ய முடியலையே, இந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் நிறைய பேருக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை. நம்மளால் இந்த மாதிரிலாம் செய்ய முடியலையே, நிறைய பேர் செய்கிறாங்களே, நிறைய பணக்காரங்களாம் இவ்வளோலாம் செய்கிறாங்களே, நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியலையே. பணம் காசு மட்டும் கடவுளுக்கு பத்தாது, அதை அவர் எதிர்பார்க்கவும் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். அவங்களுக்காக நம்ம வந்து நேரத்தை வந்து செலவு பண்ணணும். நிறைய நண்பர்கள் தங்களோட நேரத்தை வந்து செலவு பண்ண முடியாமல் தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. யாரெல்லாம் கடவுளுக்காக நேரத்தை செலவிடுறாங்களோ, யாரெல்லாம் இறை நாமத்தை ஜெபம் பண்ணுறதுக்காக செலவு பண்ணுறதுக்கு டைம் இருக்கோ, அவங்க எல்லாருமே இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. அவங்க தான் உண்மையான பணக்காரங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம அந்த வகையில் நம்ம எல்லாருமே உண்மையான பணக்காரங்க தான். நம்ம எல்லாருமே ஆசீர்வதிக்கப்பட்டவங்க தான். யாரெல்லாம் சாயோட நாமத்தையும் இறைவனோட நாமத்தையும் ஒரு நாளைக்கு குறைந்தது 108 முறை ஜெபம் பண்ணிகிட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாரும் பணக்காரங்க தான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இறைவனோட நாமத்தை வந்து ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம சாய் சொன்ன மாதிரி தான் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் ஆரம்பித்து ஸ்ரீராம ஜெயத்திலிருந்து நம்ம தொடர்ந்து நாம ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். உங்களோட இஷ்ட தெய்வத்தோட நாமத்தை ஜெபம் பண்ணுங்கள். உங்கள் சத்குருவான சாயியோட நாமத்தை ஒரு நாளைக்கு 108 முறையாவது ஜெபம் பண்ணுங்கள். சாயோட அருளும் ஆசீர்வாதமும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு இருங்க. ஒருவேளை இந்த நிமிஷம் நீண்ட நாளாக ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அந்த பிரார்த்தனை நிறைவேறாமல் இருக்கேன்னு நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, சாய்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயமாக உங்களோட நீண்ட நாள் பிரார்த்தனைகளை உங்களோட சாய் உங்களுக்கு நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பாரு. அவரோட கையை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க, விட்டுறாதீங்க. சாய் இருக்க பயமேன், அவர் பார்த்துக்குவார். இப்போ ஒரு 2 நிமிஷம் நமக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அப்புறம் இன்றைக்கி நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த யோக யாழினி என்ற சகோதரிக்கு இன்றைக்கி வந்து பிறந்த நாள். யோக யாழினி அவங்களுக்காக இன்றைக்கி நம்ம பிரார்த்தனை பண்ணிக்குவோம். அப்புறம் பிறந்த நாள் வாழ்த்துக்களும் சொல்லிக்கலாம். அவங்களுக்கு நீண்ட ஆயுளும் மன அமைதியும் அனைத்து செல்வ வளங்களும் நம்ம சாய் கொடுக்கணும்னு பிரார்த்தனையும் பண்ணிக்குவோம். எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.